தினையோ, இது எல்லாமே காய்கனிகளோ கேழ்வர் எதாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் இதை வந்து விதைக்கிற போதும் அறுவடை செய்யும் போதும் அவர் வந்து எப்படி சாமியை வணங்குவார் அப்படின்னா, காத்தவன் தின்றது போக, கள்வன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பறவைகள் தின்றது போக எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி அப்படின்னு சொல்லி தான் சாமியை வந்து வேண்டிக்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நான் இந்த நூலில், கவிதை நூலில் நம்மளுடைய ஒவ்வொரு படைப்புமே நாம் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அதாவது நம்மளுடைய நூலானது வந்து கவிதை படைப்பு, திருத்தம், கிராஃபிக்ஸு, ஓவியம், அச்சகம், வெளியீடு, அந்த மாதிரி வந்து அந்த நூலினுடைய ஒவ்வொரு வேலையும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய பங்கை வந்து தன்னுடைய பங்கான வேலையை வந்து எடுத்து செஞ்சு இன்னைக்கு எல்லா செயல்களையும் மீறி கவிஞர் பிரான்ஸ் பென்னிஸ் அவர்களுடைய மேலெழும் வேர்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்கே அறுவடையாகி வந்திருக்கு இன்னைக்கு. மேலும் இன்று நமது அரங்கில் வேர் பிடிக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறேன். அதை யாரும் சற்றும் எதிர்பாராத ஒரு அதிகாலையில் வந்து எனக்கு அண்ணா வந்து ஒரு கால் வந்துச்சு, இந்த மாதிரி இந்த புத்தகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி ஒரு ரகசிய தோட்டத்தில் நுழைந்த ஒரு வினோத பறவையாக நான் இந்த ஒரு புத்தகத்தில் வந்து யாருமே அறிந்திராத ஒரு பறவையாக இந்த புத்தகத்தில் நான் படித்து பார்த்துருக்கேன். அந்த நூலின் வந்து முதல் கவிதையை மிகச் சிறப்பாக வந்து சார் சொல்லியிருக்காங்க. இறகு உதிர்ந்த பறவை, இறகு உதிர்ந்த பறவை பறக்காமல் இருக்குமோ, உறவு இழந்த நீ மறந்து வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு நம்மளைய. அதாவது ஏதாவது ஒரு சூழல் நம்மளுக்கு முதிர்ந்த பருவமாக இருக்கலாம், எதை இலையுதிர் காலமாக இருக்கலாம், நம்மளுடைய நம்பிக்கை எங்கேயாவது அறுந்து போகலாம். அந்த நிலைமையில நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. அது நம்மளுக்கான ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கான ஒரு வெளி, நம்மளுக்கான ஒரு சமாதானம், ஒரு அக்கறையான ஒரு உள்ளம், ஒரு அப்படிங்கிறது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு மறைஞ்சிருக்கும். அந்த தோள் கொடுப்பதுக்கு ஒரு நண்பனும் ஒரு நிழலும் எங்கேயாச்சும் இருக்கும். அந்த கவிதை பற்றி நாம் சொல்லும்போது எனக்கு வந்து கலாப்பிரியா அவர்கள் எழுதிய ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருது. அந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம், அந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம், இந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்து அமர்ந்து சமாதானப்படுத்துகிறது ரயில் கடந்து போன தண்டவாளங்களை ஒரு சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. அப்போ நம்மளை எந்த நேரத்திலையும் ஊக்கப்படுத்துவதற்கும் சமாதானப்படுத்துவதற்கும் தோள் கொடுப்பதற்கும் எங்கேயோ ஒரு உறவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது நம்மளுடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்து மாதிரி. பூக்கள் உதிர்ந்தாலும் அதனுடைய நறுமணம் வந்து வெளியெங்கும் நிறைந்து கிடப்பது போல முதலும் முத்தாய்ப்புமாக இந்த கவிதை வந்து அமைந்திருக்கிறது. அடுத்து நம்முடைய கவிஞர் அவர்கள் கவிதையில வந்து விடாது ஒலித்து கொண்டிருப்பது வந்து குழந்தை மனதின் ரீங்காரம் பற்றிய நிறையா எழுதியிருக்காங்க. அதை கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது பேச்சு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த ஆயுதம். அந்த பேச்சு துறையில வந்து எழுத்து முதல்ல வந்ததா இல்லை பேச்சு முதல்ல வந்ததா அப்படிங்கிற கேள்வி வச்சோம் அப்படின்னா பட்டிமன்றத்தில் தீர்ப்பு வந்து பேச்சுக்கு தான் வரும். ஏனென்றால் நிச்சயமாக எழுத்திற்கு முன்னே தோன்றியது வந்து நம்ம பேச்சுக்கலை தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியான பேச்சுக்கலைகளில் வந்து குழந்தைகளிடம் நம்ம பேசணும்னா அவங்ககிட்ட நம்ம வந்து வென்று வெளியே வரவே முடியாது. அப்படி குழந்தை ஒரு அப்பாவுக்கும் ஒரு தந்தைக்குமான, ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்குமான ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது தந்தை வந்து மகனை வந்து அட்வைஸ் பண்றார், தம்பி நீ பெரிய ஆளாகணும்டா, நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், நீ ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், IAS, collector, வக்கீல், அந்த மாதிரி நீ படித்து நல்ல பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி அப்பா வந்து அந்த குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணுறார். அப்போ அந்த குழந்தை அந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, அப்பா நீ ஏன் தப்பாக சொல்கிற, நானே எப்படி கலெக்டர் ஆகிறது, நானே எப்படி டாக்டர் ஆகிறது, நானே எப்படி இன்ஜினியர் ஆகிறது, எல்லா ரோலும் என்னாலே ஒருத்தனால எப்படி நான் வந்து எல்லாமே நான் படிச்சு தெரிஞ்சுக்க முடியும், நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம் இல்லை, அவன் டாக்டருக்கு படிக்கட்டும், நான் வந்து இன்ஜினியர் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ அந்த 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 குழந்தை உணர்வு அப்படிங்கிறது இந்த இடத்துல கவிஞர் வந்து நிறைய இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு உறவு முறை பற்றின ஒரு உரையாடல் மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. இரவு வானில் மிதந்து கொண்டிருந்த ஓடமாகிய பறவை, ஓடமாகிய நிலவை ரசித்து கொண்டிருந்தேன். நிலா சிரிக்கின்றது என்றான் மகன். எனக்கு சிரிப்பாக தெரியவில்லையே என்றேன். சிரித்து கொண்டே பாருங்கள் அப்பா, நிலவும் சிரிக்கும் என்றானே பாருங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கம். அப்போ குழந்தைகளோட உலகம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட உலகம்தான். அந்த குழந்தைகளுக்கான இந்த தனித்துவமான ஒரு சிந்தனை இருக்கும், கள்ளங்கபடமற்ற ஒரு பேச்சு, அதையவே வந்து தன்னுடைய கவிதையினுடைய கருப்பொருளாக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக குழந்தைகளை பற்றிய மற்றொரு கவிதையை சொல்றாரு. அதுல இன்னொரு குழந்தை பேசுறார். அது எப்படி பேசுறாங்கன்னா, ஞாயிறு மதியம் மீன் குழம்பு வாசனை வீட்டை நிறைந்தது. அம்மா கைப்பக்குவம் அளவுக்கு இல்லை என்று சொல்லி சாப்பிட ஆரம்பித்தேன். முகம் சுளித்து சென்றாள் மனைவி. அறையில் ஒலித்தது மகனின் குரல் நண்பர்களுடன். என்னம்மா வைக்கிற மீன் குழம்புக்கு அடிச்சுக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கும், அந்த குழந்தை அப்பா அம்மா கிட்ட பேசின அந்த உரையாடலை கேட்டிருப்பானோ, கேட்டுட்டு தான் நம்ம கிட்ட சொல்றானோ அப்படிங்கிற டவுட் இருக்கும். இன்னொன்று, இல்லை உண்மையாலுமே அம்மாவினுடைய செல்ல பிள்ளைய அம்மாவை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத ஒரு பிள்ளையா இந்த இடத்துல அந்த குழந்தை வந்து இருக்கானோ அப்படிங்கிறது இருக்கும். அப்போ எதிர்பாராத ஒரு நேரத்தில் எதிர்பாராத ஒன்றை செய்து விடுவதுதான் கவிதை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் குழந்தையும் கவிதை வேறு எதுவும் இல்லை, ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி.
அடுத்து இன்றைய உலகத்துல வந்து மிக குறைந்த அளவில் காணப்படும் தற்சார்பு முறை. நம்மளனாலே செல்ஃப் டிபெண்டன்சி வந்து இப்போ இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றின தற்சார்பு நிலையை பற்றின ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. கிணத்தில் விழுந்தவன் புல்லின் வேரை எப்படியாவது பற்றி கொண்டு உயிர் பிழைக்க தேடுவதை போல காலங்காலமாக நம்மளை வந்து அழுத்தி கொண்டு இருக்கிறது வந்து ஒரு சாதிய அமைப்பு வந்து காலங்காலமாக நம்மை அமுத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை மேலே வர்றதுக்கு விடவே விடாது. அப்படியான ஒரு சாதிய அமைப்பை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க நம்ம கவிஞர். அது வந்து எப்படின்னா, கண்ணன்குளம் கிராமமே கொண்டாடி கொண்டிருந்தது. ஊர் தலைவர் உரத்த சத்தத்தில் உரை நிகழ்த்தினார். சிறுபான்மை இனத்தில் சிறப்புடன் வளர்ந்து ஊருக்கு உயர்வு கொடுத்து மாவட்ட ஆட்சியராகும் மணிவண்ணனை வாயார வாழ்த்திவிட்டு வீட்டுக்கு சென்ற ஊர் தலைவர் மனைவியிடம் மனதார வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் எப்படி வருத்தப்படுறாருன்னு பாருங்க. நம்ம வீட்டு களத்து மேட்டு வேலைகளை செய்ய இனி ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். அப்போ இப்படி ஒரு சமூகத்துல, எந்த ஒரு சமூகத்துல வந்து நம்ம பிறந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில நம்ம புறந்தள்ளப்படுறோம். நம்மளுடைய முன்னேற்றம் யாரோ ஒருத்தருக்கு வந்து வழியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அதாவது இந்திய சமூகம் வந்து ஊராகவும் சேரியாகவும் பிரிந்துதான் கிடக்கிறது. நாம் நம்மை ஜாதியற்றவர்களாக உணர்ந்தாலும் இந்த சமூகம் அப்படி இருக்க நம்மை விடுவதே இல்லை. எப்போதும் நமது முதுகின் மீது ஒரு சேரியோ ஒரு ஊரோ இருக்கத்தான் செய்கிறது. இப்போதும் நாம் வசிக்கும் கிராமம் ரெட்டை சுடுகாடு ரெட்டை வழித்தடம் என்றுதான் இருக்கின்றது. கிராமத்தின் ஓவியம் தன்னை சட்டமிட்டு கொள்கிறது, அது ஒருபோதும் உறங்குவதே இல்லை அப்படின்னு சொல்ற. மேலும் துப்பறிவு தொழிலாளர்கள் பற்றிய ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. மாநகராட்சி குப்பை வண்டி தள்ளி வந்த அக்கா. மாநகராட்சி குப்பை வண்டியை ஒரு அக்கா தள்ளிட்டு வர்றாங்க. தாகத்துக்கு தண்ணீர் தந்தேன் தரமான பளபளக்கும் குவளையில் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்த பக்கத்து வீட்டு அம்பிகா அத்தை, ஏமா அவங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்க தனியா குவளை வைமா என்று காதில் கதைத்தாள். பசப்பு பேச்சு, பசப்பு பேச்சு கொண்டு வந்த குப்பையை விட துர்நாற்றம் வீசியது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். இந்த கவிதை இப்படி முடிகிறது. அதாவது ஒரு ரொம்ப சீற்றமான ஒரு மலை, ஒரு அடமலை எப்படி வந்து ஒரு சலனமே இல்லாமல் போகுமா? அப்படி போகிறது பார்த்துருக்கீங்களா? ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப சீற்றமாக கோபத்தோட ஒரு கசப்பு தன்மையோட பேசுகிறோம். ஆனால் அது சலனமே இல்லாமல் ஒரு அதுக்கான ஒரு வருத்தமே படாமல் நம்ம அந்த வார்த்தைகளை கொட்டி தள்ளிடுறோம். அந்த ஒரு நிமிடத்தில் தோன்றி மறையிற சொல் வந்து மற்ற ஒருத்தரோட மனசுல எப்படி ஆழமாக வேரூன்றி இருக்கும் அப்படிங்கிறத மனிதத்தின் வேர் வந்து இங்க மேலெழும்பி கொள்கிறது அப்படிங்கிறதா இந்த மேலெழும் வேர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல கவிஞர் சொல்லியிருக்காங்க. அடுத்து மரங்களை பற்றியான ஒரு 2 கவிதைகள். இது ரொம்ப இந்த நேரத்தில் நான் முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனைமலையில் அந்த ஆலியாறு ரோட்டில் இருக்கிற அந்த மரங்களை வந்து நம்ம கண்டிப்பாக காப்பாற்றணும். நாளைக்கு வந்து முதல் கட்டமாக 27 மரங்களை தாத்தூர்லேருந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதெல்லாம் மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் வீட்டின் தபால் பெட்டி இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து போஸ்ட் லெட்டருக்கு பதிலாக வந்து நம்மளுடைய குருவிகள் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சு விட்டோம். மரம் இயற்கையின் கொடை, மரம்தான் இயற்கையான நிழற்குடை. ஆனால் அந்த இயற்கையான நிழற்குடைகளை உடைச்சிட்டு தான் நம்ம செயற்கையான நிழற்குடைகளை வந்து கட்டிட்டு இருக்கோம். சாலை விரிவாக்கம், அரசியல் போன்ற காரணங்களால் தான் நம்ம மரங்களை வந்து வெட்டி வீழ்த்திட்டு இருக்கோம். அப்படியான ஒரு சூழல்ல ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அத்தையின் வீடு அடையாளம். அத்தையினோட வீடவே அடையாளம் வச்சுக்கிறதே வந்து மரத்தை வச்சுதான் அவர் அடையாளம் வச்சிருக்கார். மாமூடு பேருந்து நிறுத்தம் நினைவுக்கு வருகிறது. ஆலமரம் போன்ற கிளைகளுடன் அடர்ந்த சாலையில் பரவி நின்றது. சிறுவர்களின் கல்லடி தப்பிய மாங்காய்கள் தொங்கிக் கொண்டிருந்த அணில் கடித்த மாம்பழங்கள் ஆதவன் வழியில் மினுமினுத்தன. பழம் கொத்தும் பறவைகளின் ஒளியில் பேருந்துகளின் சப்தம் மறைந்திருந்தது. பேருந்தில் மகனுடனும் நினைவுகளுடனும் பயணித்த போது நடத்துனரின் நளினமான குரலில் மாமூட்டு நிறுத்தம் இறங்குங்க என்றதும் நினைவு திரும்பியது. இறங்கியதும் மகனின் செல்ல குரலில் மாமூடு நிறுத்தத்தில் மாமரம் எங்கே அப்பா என்றதும் பதில் தெரியாமல் விழித்தேன். சாலை விரிவாக்கத்தில் சமாதியாகி போன மாமரத்தின் மேல் கட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பெயர் எழுதிய நிழற்குடை நிதானமாக நின்று சிரித்தது என்னை பார்த்து அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை. அப்போ இந்த செயற்கையான நிழற்குடை நம்மளுக்கு தேவைதானா அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். மேலும் காண்பவனுக்கு கனி களைப்பார நிழல், கவிக்கு கருப்பொருள் கொடுக்கும் மரங்களை ஏன் சபிக்கிறீர்கள்? மனிதனுக்கு மரமன்றோ மரம் அழிப்பது அறமன்றோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம இடத்துல முன்வைக்கிறார். அடுத்து இறுதியாக ஒரு கவிதை, அதாவது உங்கள் வசீகர இன்னொருத்தர் சொன்ன ஒரு கவிதை. அது எப்படின்னா, சார் சொன்னாங்க, இங்க யானைகளை வந்து நீங்க துன்புறுத்தாதீங்க, எட்ட நின்று அதை வந்து வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி உங்கள் வசீகரத்தை இழந்து விடாத தூரத்தில் நின்று காதலியுங்கள். அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கு உங்கள் காதலை எடுத்து செல்லும் போது அது இறந்து விடாதவாறு தாய்ப்புலியின் லாவகத்தோடு அதன் கழுத்தை கவ்வுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை சொல்லியிருப்பாங்க ஒரு கவிஞர். அது போல வனத்தையும் வன உயிர்களையும் அதன் வசீகரத்தையும் வாழ்விடத்தையும் இழக்காமல் தூரம் நின்று அவற்றை ரசியுங்கள் அப்படிங்கிறதாக ஒரு சில வரிகள் மட்டும் நான் சொல்றேன் அந்த கவிதையோடது. யானை பத்தி அந்த கவிதை எழுதியிருக்காங்க. மின்வேலிகளில் அகப்பட்டு மரணிக்கும் யானைகளை கண்டுகொள்வதில்லை போலி மனிதாபிமானிகள். தந்தங்களுக்காக தலை வெட்டப்படும் யானைகளை யாருமே சீண்டுவதில்லை. தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பணம் பதவி இருந்தால் பாதிப்பின்றி தப்பிவிடலாம் என்ற ஆதிக்க நோக்கத்தோடு ஒரு இந்த கவிதை வந்து நம்மிடமிருந்து விடை பெறுகிறது. அப்படி இந்த மாதிரி பல்வேறு கொரோனா காலகட்ட கவிதை, சமூக அக்கறை நிரம்பிய கவிதை, காதல் கவிதை அப்படின்னு நிறைய தாய் உள்ளம் கொண்ட கவிதை நிறைய அந்த கவிதை எழுதியிருக்காங்க சாரு. இது வந்து அவங்களுடைய முதல் பயணம். ஆனால் எனக்கு வந்து ஒரே ஒரு கவிதையில் மட்டும் எனக்கு உடன்பாடே கிடையாது. அந்த கவிதை என்னன்னா, அம்மா அப்பா பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். தடுக்கி விழுந்தேன் தரையை அதட்டினாள், உணவுக்கு அழுதேன் உறக்கமின்றி ஊட்டினாள், பள்ளிக்கு சென்றேன் புத்தக மூட்டை சுமந்தாள், கல்லூரி சென்றேன் கை செலவுக்கு தந்தாள், வேலை தேடினேன் ஆலயமே கதி என்று இருந்தாள், மனமுடித்து வைத்தேன் தனி குடித்தனம் சென்றேன், தடுக்கி விழுந்தால் முதியோர் இல்லத்தில் சேர்த்தேன். அப்போ இந்த கவிதை வந்து நம்ம கவிதையில கூட வந்து நம்ம அம்மா அப்பா இப்படிதான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு தெரியும். கவிதையில கூட வந்து முதியோர் இல்லத்துல வந்து நம்ம தாய் தந்தையரை சேர்க்கிறதா இருக்கக்கூடாது அப்படிங்கிறோட வேண்டுகோளை எல்லா கவிஞர் முன்னாடியும் நான் வச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி.